அனைவருக்கும் வணக்கம். அதாவது கூடுதலான ஆட்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நரிக்கு முதுகு சிரிஞ்ச கதையும் நரிக்கு நாக்கு வெட்டிய கதையும், கழுத்துக்குள்ள சுருக்கு விழாம மட்டும் ஓடி தப்பிய நரி இங்கிலாந்துல இருந்து, அது யாருன்றதும் உங்களுக்கு தெரியும். அதாவது முதல்ல மன்னிச்சு கொள்ளுங்க, மனவருத்தத்துடன் சொல்கிறேன். அது இந்த வீடியோ பார்க்கும் பொழுது எனக்கு உண்மையை சொல்ல போனால் ஒரு பக்கம் மகிழ்ச்சி, ஒரு பக்கம் மனவருத்தம். என்ன இருந்தாலும் நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி எனது ஒரு கண் ஜெர்மன், இன்னொரு கண் இங்கிலாந்து, என்ற நெத்திக்கண் இலங்கை. அங்கே தான் நான் பிறந்தேன், அது என்ற தாய்நாடு. ஸோ அந்த நாட்டை என்னாலையும் விட்டு கொடுக்க முடியாது. ஆனால் இப்படியான கர்மம் விழுந்த அரசியல்வாதிகள்ன்ற நிலையில தான் எங்கண்ட நாடு இப்போ கேவலமாக இருக்கின்றதை உணரக்கூடியதாக இருக்குது. அதாவது இந்த நிறைய அவற்றை கணக்கும்படி பார்க்கல 6 வருடம் அந்த நாட்டில் ஏதோ ஒரு ஆட்சியில் இருந்திருக்கு, ஆட்சி இடத்துல ஆட்சி பதவியில் இருந்திருக்கு. ஆனால் அந்த நாட்டை நாசமாக்கினதிலே இந்த நரிக்கு ஒரு பெரிய ஒரு பங்கு இருக்குன்றதை அந்த டிவி இடிச்சு இடிச்சு அவருக்கு சொல்லியிருக்கு. ஸோ இதில் இருந்து நீங்கள் சிங்கள மக்களோ சரி தமிழ் மக்களோ சரி ஒன்று ஒன்றை புரிய வேணும். அதாவது எனக்கு தெரியும் இது சிங்கள மக்களுக்கு மனவருத்தத்தை கொடுத்துருக்குமெண்டு. ஏண்டா அந்த அவர்கள் பார்வை வேற பார்வை, எப்படியாவது தமிழர்களை கீழே அமர்த்தோன் என்ற ஒரு பார்வை இருக்குது சிங்கள மக்கள்கிட்ட பலர்கிட்ட. அதாவது சிங்கள அரசியல்வாதிகிட்ட மெயின் கூட இருக்குது, மக்கள்கிட்ட பலர்கிட்ட இருக்குது. ஆனால் என்ற பார்வை எப்படி என்று பார்த்த மாதிரி இருந்தால் உங்கள் உள்ள சிங்கள ஊடகவியலாளர்கள் அல்லாட்டி தமிழ் ஊடகவியலாளர்கள் வாய் திறந்து இந்த நரிட்ட இப்படி ஒரு கேள்வியை கேட்க முடியுமா? அல்ல இப்படி ஒரு விடயத்தை செய்ய முடியுமா? ஸோ இவ்வளவு அடக்கு முறைகளை நீங்கள் வாழ்றீங்கன்றது தெளிவாக உங்களுக்கு தெரிய வேணும். இதே மாதிரி தான் இந்தியாவும். இந்தியாவில் கூட ஏன் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கண்ட கண்ட அந்த டிவி இந்த டிவி என்று வச்சுக்கிறீங்களே, இதெல்லாம் நாக்கு பிடிங்கிட்டு சாங்க. அதாவது நீங்கள் எப்பயாவது தமிழ்நாட்டுக்காரன் இந்த நிறைய கூப்பிட்டோ இல்லாட்டி இந்த ராஜபக்ச குடும்பத்தை கூப்பிட்டோ இப்படியான கேள்விகளை கேட்டு இவர்களை வேர்க்க வச்சிருக்கலாம், இல்லாட்டி இவர்களை விறுவிறுக்க வச்சிருக்கலாம். ஸோ இதுதான் அந்த ஊடகவியலாளர்களின் சுதந்திரம். அதாவது என்னதான் இருந்தாலும் எங்கேயோ ஒரு நாளைக்கு அவர்கள் அம்பிடுவார்கள் என்றதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஸோ இந்த ஊடகவியலாளர்கள் இது இப்படி, அதாவது ஒரு மனுஷனுக்கு சுதந்திரம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். இதுதான் உண்மையான சுதந்திரம். அந்த சுதந்திரம் இல்லாத நாடு எப்பவும் நாசம்தான். ஒரு மனிதனுக்கு முதலாவது மருத்துவம், அதாவது டாக்டர் முக்கியமோ அதே மாதிரி அந்த நாட்டுக்கு ஒழுங்கான அரசியல்வாதிகள் முக்கியம். அப்போதான் அந்த நாடு உருப்படும். அல்லாட்டி அந்த நாடு வங்குரோம், அந்த நாடு வங்குரோட்டெல்லாம் போகும்ன்றதை நீங்கள் உங்க இருந்து இப்போ பிச்சை எடுக்கிற மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை தெளிவாக புரிந்து கொண்டீங்களா இருந்தால் இப்படியான அரசியல்வாதிகளை இனியும் நீங்கள் அங்கே கால் தடம் பதிக்க விடக்கூடாது. ஸோ தமிழர்களோ சிங்களர்களோ அனைவரும் உயிரினம், அதை முதல் யோசிக்கணும். இவ்வளோத்தையும் கொத்து கொத்தாக கொன்று குவிச்ச இந்த ரணில் நரித்தனத்தை வெளிப்படுத்திய அந்த டிவிக்கு முதல்ல ஒரு பெரிய ஒரு சல்யூட். நன்றி, வணக்கம்.